எல்லாம் ஊழல், எல்லாம் லஞ்சம். இதை மாற்றம் சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காரு. இதை மாத்த போறேன் நானு. எப்படி மாத்த போறாரு? ஒரு சின்ன பிரச்சனைக்கு 30 நாளா, ஒரு 30 நாளா தாயாரே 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 தாயாரேன்னு அடிச்சாங்க. 30 நாள் தலைமறைவாயிட்டாங்க. ஒரு கட்சியில பிரச்சனைனா கட்சி பொறுப்பாளர் தலைமறைவாகலாம். ஒரு கட்சியே தலைமறைவாகி நான் இப்பதான் வாழ்க்கையில கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு கட்சியே தலைமறைவு. இப்பதான் 30 நாள் கழிச்சு மகாபலிபுரத்துக்கு வர வச்சு, நான் கூட எங்க போன மாசம் எங்க பெரியம்மா இறந்து போச்சு. எங்க அண்ணன் சொல்லிட்டேன், அண்ணன் நீ பெரியப்பா உன் மனைவி உன் பிள்ளைகள் எல்லாரும் திருச்சியில நான் கண்ணப்பால ரூம் போட்டிருக்கேன், வந்து என்கிட்ட ஆறுதல் வாங்கிட்டு போங்க. என்னடா சொல்ற, பெரியம்மா சத்துக்கு நீ தாண்டா வந்து கேட்கணும். ஏன்னா ஒரு சா பெரியம்மா சத்துக்கே நீ வந்து வரமாட்டேன்னா 41 பேர் சத்துக்கே அவன் ஒட்டுமொத்த பேரையும் மகாபலிபுரத்துக்கு கூட்டு போய் ஆறுதல், உலகத்திலே ரெசார்ட்ல ரூம் போட்டு ஆறுதல் வாங்கினது உலகத்துல இங்கதான். நான் ரொம்ப உங்களை நினைச்சு கவலைப்படுறேன், வாங்க கொஞ்சம். அவரு வடிவேலு ஒரு படத்தை சொல்ல, மருதமலை படத்துல, ஏய் கிராதகா கல்லஞ்சக்காரா, அவன் கண்ணீரால் அவன் தாய் காலை கழுவ வேண்டியிருக்கும், கட்டி பிடிச்சி கதற வேண்டியிருக்கும், கை விலங்கு அவுத்து விடுறான் பாப்புல. அது மாதிரி மகாபலிபுரத்துக்கு போய் காலில் விழுந்தாராம், மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்கன்னு. இந்த சின்ன கொண்டு படத்துல கிளைமாக்ஸ்ல வில்ல என்ன பண்ணுவான், ஒவ்வொரு காலையும் விழுவான், என்ன மன்னிச்சுக்கிடுங்க என்ன மன்னிச்சுக்கிடுங்க என்ன மன்னிச்சுக்கிடுங்க, எல்லாம் ஊரே போய்கிட்டு இருக்கும். அது மாதிரி இவரு 41 பேர் காலு, சின்ன பிள்ளை காலு, குழந்தைங்க கால விழுந்தாங்க. இதைத்தானடா ஒரு மாசமா சொல்றோம். தப்பு செஞ்சவன் தானே மன்னிப்பு கேட்கணும். Vijay தப்பு செய்யல, கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் புகுஞ்சு கத்தி வச்சு குத்துனாங்க, ஆசிட்ட வீசுனாங்க, கூட்டத்துக்குள்ள குண்டர்கள் புகுந்தாங்கன்னு சொன்னாங்க, சதி கோட்பாடு சொன்னாங்க. நான் தான் சொன்னேன், நானும் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் தான், எங்க அண்ணன் சீமானன் தான் உறுதி. இல்லை, இந்த 41 பேர் மரணத்துக்கு முதல் காரணம் இந்த Vijay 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 என்று சொன்னது நாங்க. உடனே திமுக பெட்டி வாங்கிட்டாங்க. ஸ்டாலினை சந்திச்சிலிருந்து பேச்சே சரியில்லை. ஆமா, 30 நிமிஷம் பேசியிருக்கேன், ஸ்டாலினை சந்திச்சு வந்த பிறகு தான் பேசியிருக்கேன். இப்போ இந்த கூட்டத்துல எடுத்து போடு. டேய், திமுகவை வீழ்த்த வேண்டும்ங்கிற வெறி இருக்கு பாரு, எங்க ரத்தத்துல ஊர்ற வெறிடா. எங்க ரத்தத்துல எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் சரி களத்துல திமுக வீழ்த்துவோம். ஆனா இங்க தப்பு செஞ்சது நீ, உன்னை பார்க்க வந்து கூடின கூட்டத்துல செத்து போயிட்டான். இந்த நெல்லை பத்தி பேசும்போது அந்த புல்லை பத்தி பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். இவங்க துண்டு சீட்டு கொடுத்து Vijay திட்டம்னு எழுதி கொடுத்துருக்காங்க. இவங்க என்டர்டைன்மெண்ட்டுக்கு அந்த ஆளு கிடைச்சிருக்கான், என்டர்டைன்மெண்ட் பண்ணுவோம். டேய் கொடுமை. விவசாய நிலத்தை அழிச்சு கொரடாச்சேரியில மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கலைவாணனுடைய உதவியின் பேர்ல 35 ஏக்கர்ல கனிமொழி பினாமி சோலார் பவர் பிளான்ட் போட்டிருக்காங்களா இல்லையா? ஆதாரம் என்கிட்ட இருக்கு, வீடியோ போட்டு வெளியிடுவேன். நீ விவசாய நிலத்தை அழிப்பதற்கு என்ன பண்ணணும்? இந்த மாதிரி விவசாயி சாகணும். விவசாயி நெல்லுக்கு சரியான விலை கிடைச்சா அவன் நல்லா வித்துருவான். வித்துட்டா அவன் திருப்பியும் விவசாயம் பண்ணுவான். திருப்பி விவசாயம் பண்ணா அவன் வாழ்ந்துருவான். வாழ்ந்துட்டா நல்ல டிராக்டர் வாங்குவான், அவன் நல்லா இருப்பான். நல்லா இருந்துட்டா என்ன மைத்துக்கு திமுக ஓட்டு போடணும்னு கேட்பான்.
அவன் யார விவசாயத்தை தூக்கி பிடிக்கிறாங்களோ, யார் வந்தால் விவசாயம் அரசு வேலையாக மாற்றப்படுமோ, யார் வந்தால் இயற்கை விவசாயத்தை ஊட்டுவிப்பானோ, எவன் நம்மாழ்வாரை தூக்கி பிடிக்கிறானோ, எவன் விவசாய சின்னத்தை தூக்கி பிடிக்கிறானோ அவன் பக்கம் நிற்பான். அவன் நிக்க கூடாது. என்ன பண்ணணும்? சாகணும். மானியம், போனஸ், இந்த இலவசம், அப்படி கையேந்தியே நிக்கணும், பிச்சைக்காடு நிக்கணும். அதுக்கு தானே இந்த வேலை. விவசாய மானத்தோட துண்டை போட்டு நின்னுட்டா எதுக்கு திமுக அதிமுக, எதுக்கு காங்கிரஸ் பாஜக? மானியம் ஒண்ணு இருக்க போய் தானே, இலவசம் ஒண்ணு இருக்க போய் தானே, ஓட்ட போனஸ், ஓட்ட தள்ளுபடி, இந்த கருமாந்திரம் இருக்க போய் தானே கைகட்டி நிக்கிறான். வழி இல்லையே. திமுக ஓட்டு போட்டா தானே இலவசம் போனஸ் மானியம் கிடைக்கும். கொடுமையில சூடத்துல அடிச்சு சத்தியம் வாங்குறது விவசாயிட்ட போய் திமுக ஓட்டு போடுங்க, நீங்க தான் நல்லாட்சி கொடுக்கலப்பா, நல்லாட்சி நாயகராச்சே. நாலாண்டு ஆட்சி 40 ஆண்டே இது நாரி போன ஆட்சி நாலாண்டே சாட்சியா? ஆமா, நாலாண்டு ஆட்சி நானே சாட்சி. என்ன சாட்சி? நாரி போன ஆட்சி, அதுக்கு நாலாண்டே சாட்சி. அப்படி போடுங்க, அதான் சரியா இருக்கும். திருட்டு போய் ஆட்சி, அதுக்கு திருவாரூர் விவசாய சாட்சி. வெங்க போய் ஆட்சி, அதுக்கு வேங்க வயல சாட்சி. கோட்டிக்கார போய் ஆட்சி, அதுக்கு கூடங்குளமே சாட்சி. போய் ஏதாவது ஒன்று ரைமிங்க போட்டு விடுவோம். கோலம். இதுல நம்ம ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, நான் டெல்டாக்காரன். நீ டெல்டாக்காரன், நீ உல்டாக்காரன். டெல்டாக்காரனா? டெல்டாக்காரனா இருந்திருந்தால் கரூருக்கு ஓடி ஓடி போய் நின்ற மரியாதைக்குரிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின், அப்பா ஸ்டாலின் இங்க வந்திருக்கணும்ல. எத்தனை நாளாச்சு மழை பெஞ்சு, எத்தனை நாளாச்சு விவசாயிகள் தெருவுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் வெட்டி பார்க்கல. அவரால பிரச்சனை வரமாட்டாரு, வேற யாராவது பிரச்சனை வருவாரு. இதே அதிமுக ஆட்சியா இருக்கணும். ஏய், இதுவே நீ வந்து என்கிட்ட என் ஏரியாக்கு வா, நான் டைம் கீப்ப மாட்டேன், அங்க ரொம்ப உக்கிரமா இருப்பேன் பாருல வடிவேலு, வாடா வாடா ஏரியாக்கு வாடா அப்படிங்கிற மாதிரி, வாடா வாடா எதிர்கட்சியா வாடா அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சி தலைவர் மட்டும் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருந்திருப்பார்னா, என் நான் ஆக அந்த வகையில் நான் பிறந்த திருவாரூர் பட்டியல ஆக நான் கேட்கிற இங்க விவசாயிகளை பார்த்தா உங்களுக்கு கேவலமா இருக்கா, உங்களுக்கு அசிங்கமா இருக்கா, உங்களுக்கு அவமானமா இருக்கா, அடக்குமுறை ஏவரிகளா ஒடுக்குமுறை ஏவரிகளா, எடப்பாடி நீங்க பதவி உலகணும், ஆக அந்த வகையில கட கடந்து சீடி சக்கர சித்தப்பா ஏற்றது நக்கப்பா அப்படின்னு இருப்பாரு. அவரு எதிர்கட்சியா இருந்தா ஆளுங்கட்சியா வந்துட்டா ஆக எடப்பாடி நீங்க பொய் சொல்லாதீங்க, எப்படி இதுக்காக விவசாயிகளை ஏமாத்துறீங்களா, அவங்க விவசாயிகளே கிடையாது. ஆமா, அவன் விவசாயி கிடையாது, கார் ரேஸ் ஓட்டுறவங்க. அவங்க எல்லாம் கார் ரேஸ் ஓட்டிட்டு இருந்தாங்க. அந்த கார் ரேஸ் ஓட்டும் போது தான் நெல்லு பூரா நனைஞ்சு நெல்லு பூரா வந்து நெல்லுக்குள்ள மண்ணுக்குள்ள புதஞ்சிருச்சு. கேட்க ஆள் இல்லை. இது திருவாரூர் திமுக கோட்டை, அங்கெல்லாம் போய் பேச முடியாது. டேய், திமுக கோட்டை, அதுல ஓட்டைய போடத்தாண்டா சீமானும் அவன் தம்பிகளை வந்திருக்கிறோம்.
உளமாற உணர்ந்து மக்கள் பிரச்சனைகளை பேசுவதற்கு சங்கம் இல்ல. சங்கம் பூரா திமுக விவசாய சங்கம், அதிமுக விவசாய சங்கம், பாஜக விவசாய சங்கம். அப்புறம் எப்படி விளங்கும்? இவரு வந்து இப்போ நெல்லை தூக்கி வச்சுக்கிட்டு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், கோபால் எப்படி இருக்கீங்க கோபால் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நெல்லை தூக்கி வச்சுக்கிட்டு அவரு. சரி, கஜா புயல் வந்து தஞ்சாவூர் டெல்டா மாவட்டம் நாசமா போச்சு, அப்ப எங்க போனீங்க? அப்ப எங்க போனீங்க மரியாதைக்குரிய சித்தப்பு எங்க போனீங்க? அப்ப சித்தப்பு பெரியப்பு ரெண்டு அப்பம் யாரு? முதலமைச்சர் ரெண்டு ரெண்டு மண்டு இருந்துச்சுல்ல. அப்ப ஹெலிகாப்டர்ல ஏய் பாருடா இதாண்டா பெரிய கோயில், பெரிய கோயிலா பெருசா இருக்கா பெரிய கோயில், ஏய் இங்க பாருடா நல்லா பச்சை பசேன்னு இருக்குடா, ரெண்டு பேரும் குசு குசுன்னு ஹெலிகாப்டர்ல. கீழே வெள்ளத்துல மக்கள் மழை செத்துக்கிட்டு இருக்கான். கீழே புயல் வந்து மரம் நனைஞ்சு கிடச்சு, பானை மரம், பாக்கு மரம், எல்லா மரமும் கீழே விழுந்து கிடக்குது, பலா மரம் முறிஞ்சு கிடக்குது. இங்க வந்து பார்க்காம மேல இருந்துகிட்டு கீழே பாக்குறது. அவங்க ஆட்சியில அவங்க மேல இருந்து பார்ப்பாங்க, இவங்க ஆட்சியில அவங்கள திட்டுறது, அவங்க ஆட்சி திருப்பி அவங்க எதிர்கட்சியா வந்தா இவங்கள திட்டுறது. டேய் ரெண்டு பேரும் திருட்டு போடா. அது சொல்லுவாங்களா, உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம்னு. அவன் ஆட்சியில ஐயா ஸ்டாலின் உண்மையை சொல்லுவாரு, எடப்பாடி ஆட்சியில ஸ்டாலின் ஆட்சியில எடப்பாடி உண்மையை சொல்லுவாரு. நமக்கு ரெண்டு பேரும் என்ன தெரியுது? ஜெயா டிவி சொல்றது உண்மை, சன் டிவி சொல்றது உண்மை, ரெண்டு பேருமே திருட்டு போயிலுங்க. அங்கேயும் இருட்டு இங்கேயும் இருட்டு, அங்கேயும் திருட்டு இங்கேயும் திருட்டு, அங்கேயும் ஆத்துமலை கொள்ள இங்கேயும் ஆத்துமலை கொள்ள, அங்கேயும் கனிமவள கொள்ள இங்கேயும் கனிமவள கொள்ள, அங்கேயும் நெல் கொள்முதல் நிலையங்களை கொல்ல இங்கேயும் நெல் கொள்முதல் நிலையங்களை கொல்ல. அப்ப இந்த ரெண்டு பேரையும் ஒழிக்காமல் ஓயாது இந்த தொல்லை என்ற முடிவுக்கு வந்த பிறகுதான் உங்கள் பிள்ளைகளாங்கள். அவன் பாருங்க, 50 வருஷம் ஆச்சு, இப்பதான் பாதி சூரியனே வந்திருக்கு. சூரியனே முழுசா வரல. 50 வருஷம் அதிமுக ரெண்டு இலை தான் முளைச்சிருக்கு. அந்த ரெண்டு இலைக்கு மேலே இப்ப தாமரை பூத்துருச்சு. அது ஆடு வர கடிச்சு வச்சிருச்சு அந்த இலைய மேன்னு. அப்ப அந்த ரெண்டு இலை கூட 50 வருஷத்துல முளைக்கல. அரை சூரியன் தான் மண்டை மாதிரி, இந்த ஐயா கருணாநிதி மண்டை மாதிரி அரை சூரியன் தான் வெளியே வந்திருக்கு. அப்ப அவர்களால் எந்த மாற்றத்தை தர முடியாது. அதனால தான் என்ன பண்ணோம், எங்களுக்கு எவ்வளவோ சின்னங்கள் எடுப்ப வாய்ப்பு இருந்தோம் இல்ல. இந்த நாட்டுல மருத்துவர் தோற்கலாம், விஞ்ஞானி தோற்கலாம், பொறியாளன் தோற்கலாம், ஆனால் ஒரு விவசாயி தோற்க கூடாது என்பதற்காக விவசாயமே சின்னத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் தேர்தல் ஆணையம் சாதா விவசாயி தராம 600 விவசாயியை கொடுத்துருச்சு. எங்க அண்ணனே சின்னமா கொடுத்துருச்சு. இந்திய அரசியல்ல ஒரு கட்சியின் தலைவரே சின்னமா வந்தது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான். அவங்க பார்த்திருக்காங்க கருணாநிதி சின்னமா வைப்போமா, அவர் மண்டதானங்க சின்னமா இருக்கு ஏற்கனவே, அப்புறம் வைக்கணும்ட்டாங்களா.
அப்ப நீங்க பாத்தீங்களா, ஒரு பண்ணை கவுத்து வச்ச மாதிரி இருக்கும். இந்த பண்ணை அறவெட்டு வெட்டி அதை கவுத்து வச்ச மாதிரி தான் உதயசூரியன். அதுல 4 கோடு. இந்த சின்னத்தை வச்சுதான் ஏமாத்துறாங்க. உதயசூரியன் உதயசூரியன் ஓடி வருகிறான் உதயசூரியன். எங்க ஓடி வந்தாரு? இங்கே மழை பெய்யுது, நெல் குடோன்ல நெல் கொள்முதல் நிலையங்களை வைக்கப்பட்ட மூடைகள் முளைச்சிருச்சு. தமிழ்நாட்டினுடைய வேளாண்மை துறை அமைச்சர் சொல்றாரு, அவங்க ஆட்சியில இவ்வளவு முளைச்சிச்சு, எங்க ஆட்சியில இவ்வளவுதான் முளைச்சிச்சு. உனக்கு முதல்ல மூளை முளைச்சிருக்கா? மூளை முளைச்சிருக்கா? முதல்ல இவ்வளவு முளைச்சானே, இவ்வளவு முளைச்சானே, இவ்வளவு முளைச்சானே. இதுல உதயநிதி ஸ்டாலின் முளைச்சிருக்குன்னு யாருமே முதல்ல சொல்ல. நீ முதல்ல முளைச்சிருக்கியா? வெளியே வந்திருக்கியா? முளைச்சிருக்கியா? முளைக்கலையா? இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள்ல பாதுகாப்பட்ட முறையில இந்த நெல்லை போட்டு வைப்பு விளைவு. சாப்பிடுறது என்ன? துர்கா ஸ்டாலினும் கிருத்திகா உதயநிதி ஸ்டாலினும் சாப்பிட போறாங்க? இல்ல சேகர் பாபு பொண்டாட்டியும் இல்ல ஏவாவேலு பொண்டாட்டியும் சாப்பிட போறாங்களா? எங்க ஆத்தாப்ப எவனோ கிராமத்தான் தமிழ்நாட்டுடைய 2 கோடி 17 லட்சம் ரேஷன் கார்டுல 1.5 கோடி பேர் இந்த ரேஷன் கார்டுல அரிசி வாங்கி சாப்பிடுறான். எந்த எம்எல்ஏ பொண்டாட்டி, எந்த எம்பி பொண்டாட்டி, எந்த காமராஜர், காமராஜர் நம்ம தாத்தா காமராஜர் இல்ல, அதிமுக ஆட்சியில இருந்த காமராஜ் அவர் பொண்டாட்டி சாப்பிட போறாங்களா? எவனோ ஒரு தமிழன் சாப்பிட போறான். அவன் எப்படி சாப்பிட்டா என்ன என்ற மமதையில திமிர்ல ஆணவத்துல நெல்ல போட்டு வச்சிருக்கான். ஊர் ஊருக்கு கப்பம். என்ன உங்க மனசுல என்ன குறுநில மன்னர் நினைப்பாடா? சிவப்பு கருப்பு சிவப்பு வேட்டியை கட்டிட்டா நீங்க என்ன பெரிய மன்னர்களா? உங்களை ஏத்தி எவனும் கேள்வி கேட்க மாட்டான் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆம்பளைகள் இந்த ஊர்ல இருக்கமுடா. மான தமிழர்கள், சீமான் தம்பிகள் நாங்கள் இருக்கிறோம். எவனும் கேட்க மாட்டாங்களே. யார் கேட்டுவா? நம்ம ஆட்சி எத்தனை காலத்துக்கு? அப்போ அந்த மாதிரியான பதர்கள் பக்கம் நீங்க நிக்க போறீங்களா, இல்லை உண்மையிலே விவசாயியின் பக்கம் நிக்கிற உங்கள் பிள்ளைகள் பக்கம் நீங்க நிக்க போறீங்களா என்பதை மான தமிழர்கள், திருவாரூர் மண்ணிலே வாழக்கூடிய மான தமிழர்கள் நீங்கள் சிந்திக்கணும். நாங்கள் பேசுவது நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் இத்தி சோம்பல் இல்லாம ஏர்புடிச்சு கம்மா கரையை ஒசத்தி கட்டி கரும்பு கரையில் வாய்க்கா நட்டு சம்பா நெல்ல விதைச்சு கொட்டி தண்ணீர் பாய்ச்சி நெல்லு முளைச்சிருக்கு, வரப்ப மறைச்சிருக்கு, நெல்லு முளைச்சிருக்கு, உள்ள வரப்பு மறைஞ்சிருக்கு. காடு விளைஞ்சன்ன மச்சான் நமக்கு கையும் காலும் தானே மிச்சம், காடு விளைஞ்சன்ன மச்சான் நமக்கு கையும் காலும் தானே மிச்சம் என்ற அந்த பட்டுக்கோட்டையார் பாட்டு எழுதி கிட்டத்தட்ட 60 வருஷமாகுது. இன்னைக்கும் நாங்கள் விவசாயம் செய்கிறோம், உழுகிறோம், நெற்பயிரை அறுக்கிறோம். ஆனால் காடு விளைஞ்சன்ன மச்சான் இன்னும் கையும் காலும் தானே மிச்சம் என்கிற அந்த வார்த்தைகள் இன்னைக்கும் எங்கள் விவசாயிகளுக்கு அப்படி இருக்கிறது. அதை போக்க இந்த விவசாயத்தை அரசு வேலையாக மாற்றி குறைந்தபட்ச சம்பளம் 25,000 ரூபாயை கொடுக்க ஒரு தலைவன் வந்திருக்கிறான். தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க தற்சார்பு பொருளாதார கொள்கையின் அடிப்படையில் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்கக்கூடிய ஒரு தலைவன், ஈழத்திலே மிகப்பெரிய கனவு கண்ட 33 ஆண்டுகள் எந்த நாட்டின் உதவியோடும் இல்லாமல் ஒரு தனி நாட்டை கட்டமைத்த ஆண்ட தேசிய தலைவன் மேதகவி பிரபாகரனுடைய தம்பி சீமான் என்கிற அந்த மாபெரும் தலைவன் இந்த நிலத்துக்கு வந்திருக்கிறான். விவசாய பெருங்குடி மக்களே, ஒரு முறை உங்கள் வாக்கை மாற்றுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். நெல் கொள்முதல் நிலையங்களுக்குரிய இந்த கொள்ளையை ஒழிக்கும் வரை உங்கள் பிள்ளைகள் நாங்கள் ஓய மாட்டோம், ஒழிய மாட்டோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.